சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்ட ஆட்டினா தான் இந்த சூனா பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா.
இது என் ஃப்ரெண்டு அசியான். அசியான், இது முபாரக்.
சொல்லுங்க. அங்க நீ சொல்லு ஈத் முபாரக். சத்தமா சொல்லு ஈத் முபாரக். சத்தமா சொல்லுமா, ஈத் முபாரக் சொல்லு.
சொல்லு அசியான் சொல்லு.
சொல்லு ஈத் முபாரக் சொல்லு. சரி, இதுக்கு வைக்க போறோம் பிளேட். ஓகே, 3.
அனி,
அனைவருக்கும்
இது பெருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பெருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பெருநாள் வாழ்த்துக்கள்.
சிரிச்சு சொல்லணும். அனைவருக்கும் இனிய பெருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பெருநாள் வாழ்த்துக்கள்.
இன்னொரு தடவை சத்தமா. அனைவருக்கும்
அனைவருக்கும் இனிய பெருநாள் வாழ்த்துக்கள்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
வாய மூடு. என்ன பார்க்க கூடாது. தள்ளி விடணுமா? சிக்குதோ? அல்லா அல்லா. Right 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 right, very very good. Right right. போயிடலாமா? ஒரு நிமிஷம். சிக்குதோ? சிக்குதே. அது வந்து வீல் இதாக இறங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இறங்கு, தள்ளி விடு. வீல் பிடிக்க மாட்டேங்குது. ஆக்ஷன்.
அட என்னப்பா இது?
ஆ ஓகே. ஆ அதை பற்றி விடு, உள்ள பற்றி விடு. பயப்பட, புறாக்கு பயப்பட முடியும், கோழிக்கு பயப்படுறோம். இப்போ அவர் வந்து இப்போ நீங்கள் என்ன காட்ட போறீங்க?
இப்போ நான் இந்த கூட்டுக்குள்ளே இருக்கிற சின்ன புறாவெல்லாம் கட்ட போகிறேன்.
சரி, அப்போ நம்ம இப்போ குட்டி புறாவை போய் பார்ப்போமா?
ஆ,
ஓகே. ஆக்ஷன். ஆ என்ன பண்ண போறீங்க?
இப்போ அந்த சின்ன சின்ன குஞ்சுக்கிற அதுக்கிட்ட போயிட்டு.
ஆமாம், இது நம்மளை கொத்துமோ இப்போ கையை வச்சா?
ஆமாம்
அதாவது இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய் புறா தான் வந்து குஞ்சுகளை பராமரிக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இப்போ யூசுப் சொன்னதுக்கப்புறம் தான் விளங்கிச்சு, ஆண் புறாவும் வந்து குஞ்சை பாதுகாக்கும், ஆண் புறாவும் வந்து அந்த தாய் பொரிச்ச குஞ்சை வந்து பாதுகாக்கும் அப்படிங்கிறத யூசுப் சொல்லி தான் தெரிஞ்சிடுச்சு. ஆக மொத்தத்தில் அப்பா அம்மா என்ன நல்ல பொறுப்போடு செய்கிறாங்கன்னா ரொம்ப நல்ல குடும்பமாக இருக்கும் போல் இருக்க.
ஆமாம்.
இது ஆனால் வந்து ஆண்கிட்ட கை வச்சா நல்லா கொத்தி விட்டுரும்.
ஆ ஓ, அந்த சரி.
அது வந்து நாங்கள் பாகுபலின்னு வச்சுக்கிறோம். கூட்டுக்கே அதான் ராஜா.
ஓ, பாகுபலி அதுக்கு பேரு. அது என்ன செய்யும்? போய் அந்த புறா பொறிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த புறாவுடைய குஞ்சை நம்ம வந்து எடுக்க போனா பாகுபலி வந்து கொத்திடுவார், அப்படித்தானே?
ஆமாம்.
ஓ, அதுக்கு தான் பாகுபலின்னு பேர் வச்சிருக்கீங்களா? நல்லா.
இன்னொன்று பேர் பாஷா.
பாஷா.
பாஷா இருந்தா கருப்பு.
ஓ, அவர் என்ன செய்வாரு? ஹாய் who shoe she Shah Rajinikanth மாதிரி பேசுவாரோ?
இல்லை, இந்த அவரும்
ஆ, கேமரா.
வந்து இது நல்ல ஜோடு சேருவார்.
ஆ
இது நல்ல குஞ்சு பொரிக்கும்.
ஆ, அவருக்கு கூட இருந்து அவர் இனப்பெருக்கம் பண்ணுவாருங்கிறீங்க. நல்லா பாதுகாப்பாக இருப்பார் பாஷா.
ஆமாம்.
பாஷா நான் ஒரு தடவை சொன்னான் அது சொல்லுமா அப்படி புறா?
ஆஹா.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரின்னு சொல்லுமா?
அந்த நிற்கில பிளேட்டில், அந்த பிளேட்டில் நிற்கிது.
ரைட், ஓகே, பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் யூசுப் சாஹிபோட மாமா பேசுகிறேன். எனக்கு எப்படின்னா சின்ன வயசுலேருந்து என்னுடைய மாமா புறா வளர்த்ததுனால எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அது நிறைய ஜாதி புறாலாம் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச நாங்கள் சாதா புறா தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சுருந்தோம்.
நானும் பார்த்துட்டுமா நானும் இது.
சாதா புறா தான் நாங்கள் இப்போ வளர்த்துட்ருக்கோம். ஒரே ஒரு அடிக்குஞ்சு மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது.
அதாவது பொதுவாக எப்படின்னா படிக்கிற காலத்தில் வந்து இந்த பிள்ளைங்க வந்து டிவி பார்க்கறது, அதாவது எப்படின்னா படிக்கிற கால வரேன் இங்கே இருட்டுது.
இப்படி நின்று எடுத்தா என்ன? இந்த பக்கம் நின்று.
ரெடி, ஒரு ரெடி, 1 2 3. அதாவது படிக்கிற காலத்தில் படிக்கிற பிள்ளைகளை தகப்பன் பார்த்தீங்கன்னா அதை செய்யாத இதை செய்யாத, அவங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்குதோ அந்த ஆர்வத்தை மதிக்கிறது இல்லை. உப்பு கண்டம் ரொம்ப பிடிச்சிருக்கோ?
ஆமாம் ஆமாம்.
நல்லா மணக்குதோ? விட்டா பச்சையாவே தின்றுவா போல் இருக்கு.
ஆமாம்.
புறாக்கு உப்பு கண்டம் போடலாமா?
ஆஹா.
ஆ
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
ஆ யூசுப் சாஹிப், இந்த இங்கே வலை கட்டியிருக்கீங்களே, இந்த மீன் பிடிக்கிற வலை, இது எதுக்கு?
ஆ. இது வந்து பூனை வந்து புறா கடிச்சிட்டு இருந்துச்சுன்னா இந்த கலாது உள்ளே விட்டு அதனால உள்ளக்க ஒரு இது வச்சுட்டோம்.
ஆ, இது என்ன?
இது பெருநா ஸ்பெஷல் கோழியப்பமும் சவர்சியம்
வாவ், சூப்பர். சாப்பிட்ற நேரம் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கிட்ட டைம் போகிறதே தெரியல. யூசுஃபோட பேசிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவங்க ஃபாதர் பார்த்தீங்கன்னா கோழி அப்பம், எங்கள் ஊர் ஸ்பெஷல் காயல்பட்டினத்தில் உள்ள ஸ்பெஷல் கோழி அப்பமும் சவ்வரிசியும் கொண்டு வந்திருக்கிறாரு. ஏன்னா யூசுப் வாங்க நம்மளும் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
ஏன்னா இந்த
ஏன்டா டைம் ஓவர் ஆயிட்டு சாப்பிட்றதுக்கு, அதனால தான் காக்கா எங்களுக்கே வேண்டி வந்திக்கிறாங்க.
இந்த இல்லை பரவாயில்ல. இந்த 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 கோழி அப்பம் வந்து காயல்பட்டினத்தில் உள்ள ஸ்பெஷல் ரெசிபி. இதில் மஞ்சள் கலரும் போடுவாங்க, வெள்ளையும் இருக்கும். சில வீட்டில் வெள்ளை மஞ்சள் தூள் போடாமல் செய்வாங்க. எங்கள் வீட்டில் மஞ்சள் தூள் போட்டு தான் செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிஸ்மில்லாஹ்.
சாப்பிடு.
சூப்பராக இருக்கு.
வலது கேளு, வலது கேளு தின்னு, வலது கேளு, வலது கேளு சாப்பிடு.
சூப்பர்.
சூப்பரா.
ஆமாம்,
ஆமாம்,
ஃபுட் ரிவ்யூவாக கேட்குறேன் அவங்ககிட்ட. உங்கள் வீட்டு சாப்பாடு நீ சூப்பர்னா உங்கள் வீட்டு சாப்பாடு சூப்பர்.
எல்லாருக்கும் அடுத்தவங்க செஞ்சு பாருங்கன்னு சொல்லி சொல்லலாம். இது என்ன செய்யணும்?
அடுத்தவங்களும் செஞ்சு பார்க்கணும்.
என்னமெல்லாம் இதில் சேரும்.
காயல் கிச்சனில் இது வட்டியில் என்னது
இது வந்து வேற கோழி அப்பம்
கோழி.
மறந்துட்டேன். காயல் கிச்சனில் கோழி அப்போ ரெசிபி போடுறேன். யூசுப் சொல்றாரு, எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்குங்கிறாரு. போட்டுருமா?
ஆ
போட வேண்டியதான்.
காயல் கிச்சனுக்கு மெசேஜ் சொல்லு, கோழி அப்பம் போடுங்கன்னு.
சொல்லு, கை காட்டி சார்.
கோழியப்பம் வாங்க,
ஒழுங்கா சாப்பிட்டுட்டு சொல்லு. கோழி அப்பம் செஞ்சு பாருங்க, நல்லா ருசியாக சாப்பிடுங்கன்னு சொல்லு.
கோழியப்பம் செஞ்சு பாருங்க, நல்லா ருசியாகவும் சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு வந்து
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இது என் வெள்ளை புறா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நான் ரெக்கையில் என் பேர் வந்து சடகாளி. நான் ரெக்கையில் கலர் அடிச்சு விட்டுக்கிறேன். மேலே பறக்க விட்றேன் பாருங்க.
அடாடா போயிட்டேன்.
ஆ பிடிச்சதாடா.
புறாக்கு அடிமை குறிக்கிறது,
Hey, you I fool of the idiot of the fool of the ass ass.
புலிக்கிள்ளைக்கு அடிமை புறா அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த புறாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா,
ஹாய், இந்த வீடியோ.
ஒரு நிமிஷம். Hi friends. Hi friends.
Hi hi friends, இது உங்க
என்ன இதை பார்த்து தான் பேசணும். ஹாய், ஒரு நிமிஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க
இப்போ சொன்னி அதே மாதிரி சத்தத்தில் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க இது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்தமாக சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ சொல்லு.
சொல்லு, நீ சொல்லு, எப்படி சொல்ல சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இதை பார்த்து பேசுமா, கேமரா பார்த்து.
சொல்லுவா.
ஒரு நிமிஷம், நான் இப்போ அமைதியாக இருப்பேன்.
இந்த வீடியோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த வீடியோலாம் நல்லா என்ஜாய் பண்ணிருப்பீங்க.
இந்த வீடியோ என்ஜாய் பண்ணி
லைக் பண்ணுங்க, ஷேர்.
காதெல்லாம் கை வைக்க கூடாது.
இந்த வீடியோ
ஒரு நிமிஷம், இந்த வீடியோ நல்லா என்ஜாய் பண்ணி என்ன பாரு, கேமரா ஆடக்கூடாது. இதை பார்த்து பேசினா தான் நேரா பார்த்து பேசுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வானத்தை பார்த்து புறாட்ட பேசுற மாதிரி இருக்கும்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
குட்டி பையனுடைய சேனல் பேர் என்ன?
Kayal Pura.
காயல் புறா. காயல் கிச்சனுடைய சப்ஸ்கிரைபர் இந்த காயல் புறா அப்படிங்கிற சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காயல் புறா அப்படிங்கிற சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குட்டி பையன் கொடுக்கக்கூடிய வீடியோ கண்டென்ட்லாம் நல்லா இங்க பாருடி. இந்த வீடியோ, இந்த காயல் புறாவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண, இந்த குட்டி பையன் தரக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் நீங்க பாருங்க. Thanks சொல்லுங்க.
Thanks,
Thanks for everyone.
thanks for everyone. இப்போ நான் உங்களுக்கு புறா
அதை பார்த்து பேசணும். Thanks for.
இது thanks for everyone. இன்னைக்கு இப்போ வந்து நான் புறா பிடிச்சி விட போகிறேன்.
புறாவை கையில வச்சு அவரை புறாவை பறக்க விட போறாரு. அந்த காட்சியும் பார்க்கலாம்.
புறா அப்புறம் இப்படி கீழே விடு கையை.
சரி, ஓகே, பேசாதீங்க பேசாதீங்க.
ஷார்ட் ஆகலையே.
நீ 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 மேலே
ஏழ்மை
இது அதை மாமா கையில் கொடுத்துட்டு இதை ஒழுங்கா காலை முடிச்சு.
தூக்கி விட சொல்லுங்க.
மேடம் வைனா சீக்கிரம் கொடு, கையில் கொடுங்க.
தூக்கி விட சொல்லுண்டா ஈஸியாக இருக்கும்.
இது எனக்கு பறவைய.
ஆமாம், தூக்கி விட சொல்லு.
ஏ யூசுப் எங்கே இருக்கு? இந்த சைடு பார்த்து தூக்கி விடு, இந்த சைடு
மேலே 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 மேலத்துக்கு எரிவி எரி எப்படி எரிவா?
ஓ
ரெடி 1.
நான் கொடுக்குறேன்.
ஓடிட்டு தான் இருக்கு வீடியோ. என்ன
ஆ நல்லா மடிச்சிட்டா.
ம் தூக்கிட்டு இந்த சைடு பார்த்து விடணும்னா புடி புடி. ஆ புடி, மெதுவாக புடி. நச்சிடாதான் எலும்பு உடஞ்சிரும். எலும்பு உடஞ்சிட்டா முட்டை விடாது.
வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மேலே தூக்கி பறக்கூடணும்.
நல்ல புடிடா தம்பி, நல்ல புடி. ஆ இப்படி.
ஆ
ஆ
ம்
வச்சுக்க வச்சுக்க, விட்டுறாத விட்டுறாத, ஒன்றும் செய்யாது.
மாமா மாமா இது புடி.
ஐயோ சரியா ஒன்றும் செய்யாதடா தம்பி.
ஏன் அது ஒன்றும் செய்யலையே? ஹாங்கிறா.
இந்தா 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 நான் தரேன்.
அது என்ன செய்ய போகுது? குத்துதா கொத்துதா குடையுதா?
நீ அதை பாரு, நீ அதை பாரு.
இந்தா இந்தா அதை விட்டுருங்க.
ஒன்றும் செய்ய பயப்படுறானே புறாக்கு.
ம் ம்
அப்போ எப்படி இவன் சேனல் இது பண்ண முடியும்?
ம்
ஆ சரி, நுழைங்க, நீ நுழைங்க. ஃபோக்கஸ் ஆகுதா? ஃபோக்கஸ் ஆகுது.
ஒழுங்கா புடுறா, இப்படி புடுறா. ஆ அப்படிதான்.
அப்படியா?
ஆ ஒரு நிமிஷம் விட்டுருங்க.
ம் வெரி குட்.
நீ விட்டுறாத, ஒன்றும் செய்யாது.
காலைக்கு
அது என்ன கையில் குத்துதுங்கிறான்? என்ன குத்துது?
அது காலை வச்சு கீறுது.
அது கால் நாத்த நீ மடிச்சு ஒரு
நல்லா கீறுது.
நான் இப்படி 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 இப்படி
இது ரெக்கையை மடிச்சு வை, ரெக்கை உள்ள மடிச்சு வை. ஆ அப்போ தான் குத்தாது அவனுக்கு. ஆ இப்போ குத்தாது. ரைட், இப்போ பிடிப்பான்.
ரெக்கையை மடிச்சு விட்டேனா டக்கு டக்குன்னு புடி இப்படி புடி இப்படி புடுறா.
சரி,
ம் ஸ்ட்ராங்காக பிடிக்காத, எலும்பு உடஞ்சிரு போதுடா.
ம்
என்ன பார்க்காத, மெதுவாக விடணும். மெதுவாக கை மேலே தூக்கி விடு, விடு கூட்டுக்குள்ளே போயிட்டு. ஆ சரி,
கையை மட்டும் உன் கையை நம்பிதான் சரியா?
ஆ
ம்
அப்படியே விடுங்க.
ஆ உங்கள்கிட்ட.
ஆ ஆ இருக்கிறோம். இப்போ முழுமையாக இன்னைக்கு முழுவதும் அவர் வீட்டில் இருந்து அவருடைய இன்னைக்கு முழுமையாக அவர் வீட்டில் இருந்து அவர் பற்றி உள்ள தொகுப்பு தான் இந்த வீடியோ. எல்லாருக்கும் தெரியும், இதுக்கு பேர் உப்பு கண்டம். ரொம்ப டாப்பாக இருக்கும். இந்த வீடியோவை நம்ம காயல் கிச்சனில் போடலாம். முழுமையாக அந்த ரெசிபியை பார்த்து நீங்களும் சாப்பிடுங்க. நீங்களும் முழுமையாக அந்த ரெசிபியை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வீட்டில் செய்யுங்க. முழுமையாக ஏய் சொடா, முழுமையாக அந்த ரெசிபியை நீங்கள் பார்த்து உங்கள் வீட்டில் நீங்களும் செய்யலாம். என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாக்லேட்டு உடம்பு ஃபுல்லாக முகம் ஃபுல்லாக சாக்லேட்டாக இருக்குது. அசியான் அசியான் தானே ஒரு பேர்?
ஆமாம்.
அப்போ அசியானுக்கு பொரிக்கடலை கொடுக்கலாமா?
ஆ ஆமாம்
அசியானுக்கு பொரிக்கடலை கொடுக்கலாமா? கொடுக்கலாம், சாப்பிடலாம் தானே.
ஆமாம்.
புறாக்கு பொரிக்கடலைன்னு தனியாலாம் இல்லையே,
இல்லை சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். அசியானுக்கு நீங்கள் சாக்லேட் வாங்கி கொடுங்க. ஏன்னா நல்லா பாப்புலர் ஆகி நல்லா வியூ வந்து நல்லா. நீங்களும் சாப்பிட்றீங்களா?
ஆமாம்.
Very good.
நவுலு சரிவா.
நீங்கள் இங்கே வாங்க.
பிள்ளைல எல்லாமே நவுண்டுருங்க.
சொல்லு.
I love pigeon.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் புதிய ஒரு பதிவில் புதிய ஒரு சொதப்பலுடன் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி.